வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சோழி முடிந்தது, பொய் கனவு காணும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு ரெடியா இருக்கு, எ வ வேலு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, வருகிற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என பகல் கனவு காண்கிறார். அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு பேரவைத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் பெற்று ஆட்சி அமைக்கும். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக் விலக்களிக்க வேண்டும் என அதிமுக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றது என்று தெரிவித்திருந்தார். இதில் எடப்பாடி பழனிசாமி கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சென்னையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு செய்தியாளர்களை சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதாவது, தமிழகத்தில் இருநூறு தொகுதிகளுக்கும் மேல் திமுக வெல்லும் என்ற தமிழக முதல்வரின் கனவு நிச்சயமாக்கப்பட்ட கனவு, வெற்றி பெறுகின்ற கனவு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வென்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என பொய்க் கணக்கு கண்டு வருகிறார் என்று எ வ வேலு தெரிவித்திருந்தார். இதற்கு உடனிருந்தோர் ஆதரவும் அளிக்கும் விதமாக கரகோஷம் எழுப்பினர். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.